ஓமலூர் நகரத்துக்கு போன உடனே சாக்கடையா மாறிடுச்சு அந்த தண்ணி. அப்புறம் எடப்பாடிக்கு போய் அது இன்னும் சாக்கடையா மாறிடுச்சு. அப்புறம் பூலாம்பட்டி பகுதியில் காவிரியில கலக்குது தண்ணி. நம்ம ஊர்ல இருக்கிற தண்ணி, அந்த தண்ணி நம்ம மக்கள், நம்ம திமுக அதை சாக்கடையா மாத்தி நம்ம பயன்படுத்த முடியாத ஒரு சூழல். அதாவது கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய் தேடிட்டு இருக்கோம். அந்த தண்ணி இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது. என்னுடைய நோக்கம் என்ன, இன்னைக்கு காலையில போய் பார்த்துட்டு வந்தேன், சரபங்கா அணை ஒண்ணு கட்டணும் எங்க பகுதியில். சரபங்கா அணை ஒண்ணு கட்டிட்டுனா இந்த தண்ணியை தேக்கி வச்சு, நீ எதுக்கு நீ மேட்டூர் தண்ணியை நீ குடிக்கிற? மேட்டூர் தண்ணி எப்படி தெரியுமா? நேற்று போனேன், மேட்டூருக்கு போனேன். கோட்டையூர்னு ஒரு பகுதிக்கு நான் போனேன். மேட்டூர்ல, கோட்டையூர்னா கொளத்தூர் பகுதியில் உள்ள போகணும். அங்கதான் இந்த பக்கத்துக்கு அந்த பக்கத்துக்கு ஒட்டனூருக்கும் கோட்டையூருக்கும் ஒரு பாலம், மேம்பாலம் கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கோரிக்கை. 2.5 கிலோமீட்டர் கட்டணும் பெரிய டேம்ல. அங்க போய் பார்த்தா டேம் தண்ணி பச்சை கலர்ல இருக்கு. பச்சை கலர்ல எவ்வளோ இவ்வளோ திக்கா தண்ணி கரையா பச்சை கலர்ல. அது என்னன்னு பார்த்தா அது கெமிக்கல் ரசாயனம். ஒரு கொஞ்சம் சொல்ல கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் சதுர அளவில், 1 கிலோமீட்டர் சதுர அளவுல பச்சை கலர்ல தண்ணி இருக்குது, நாத்தடிக்குது, மீன்லாம் செத்து போச்சு. அந்த தண்ணியை தான் நீங்க குடிக்கிறீங்க. அந்த தண்ணியை தான் நீங்க இல்ல, நீங்க மட்டும் இல்ல, நானும் தான் குடிக்கிறேன். சென்னையில இருக்கிறேன் நான். இந்த தண்ணி தான் காவிரி ஆற்று மூலயமா வீராண ஏரிக்கு வருது. வீராண ஏரியிலேருந்து சென்னைக்கு இந்த தண்ணி தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அந்த தண்ணி கெமிக்கல்ல இருந்து, திடக்கழிவுல இருந்து, எல்லா கழிவுகளும் கிடந்த தண்ணி, இந்த தண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அதை விட தூய்மையா சுவையான தண்ணி அடிவாரத்திலே கிடைக்குது. ஆனா அந்த தண்ணியை சாக்கடையா மாத்தி அதுவும் காவிரி ஆத்துல விடுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ இந்த மாவட்டத்தில் இருக்கு. என்கிட்ட ஆட்சி ஒரு 6 மாசம் கொடுத்து பாருங்க, எவ்வளோ திட்டங்கள் உங்களுக்கு, எவ்வளோ திட்டங்கள் உங்களுக்கு எல்லாம் நான் கொடுக்குறேன், என்னால கொடுக்க முடியும். இந்த பகுதியில் ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளும் எனக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, நீர் மேலாண்மையா, விவசாய பிரச்சனையா, நெசவாளர் பிரச்சனையா, இப்படி ஒவ்வொரு